நமஸ்காரம், this is Deepika. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது கீதா மந்திர். சோம்நாத் ஜோதிர்லிங்கத்துலேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. கீதா மந்திருங்கிற இடம் என்ன ஒரு புனிதமான ஒரு இடம் அப்படின்னா, கிருஷ்ணரும் பலராமரும் இருவரும் வந்து அவதாரத்தை நிறைவு செய்த இடம். இங்கே நீங்கள் இங்கே பார்க்குற இந்த பாதுகை இருக்கிற இடத்துல தான் கிருஷ்ணரோட கடைசி மூச்சுன்னு சொல்லப்படுது. அண்ட் துவாபர யுகத்தின் நிறைவு, கலியுகத்தின் தொடக்கம் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துலேருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதம் இந்த பாதுகைகளை அபிஷேகம் பண்ணுற ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சது.
ஓம் நமோ நாராயணாய கிருஷ்ணாய பரமாத்மனே தேகம் த்யக்த்வாஹ வைகுண்டம் கதஹ ஸ்ரீ யதுநந்தனா. வாசுதேவாய தேவகீ நந்தனாய நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः. வாசுதேவசுதம் தேவ சச்சாரூணமர்த்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரு.
இந்த உணர்வை நான் என்னன்னு சொல்ல முடியும் இல்லையா? கண்ணீர் தானாக வழிந்தது. அது சந்தோஷத்தின் கண்ணீரா துக்கத்தின் கண்ணீரான்னு எனக்கு தெரியல. பட் எனக்கு அனுபவிக்க முடியாத அளவுக்கு ஒரு பேரானந்தத்தின் ஒரு கண்ணீர்னே சொல்லலாம். எந்த ஜென்மத்தில் என்ன பாக்கியம் பண்ணேனோ இந்த பாதுகைக்கு நான் அபிஷேகம் பண்ணுற ஒரு வாய்ப்பு எனக்கு இந்த வருஷம் கிடைச்சது. பால்கா தீர்த்துங்கிற இடத்துல தான் வேடன் கிருஷ்ணர் பாதத்தில் அம்பு விட்ட இடம். அங்கேருந்து அவர் இங்கே வந்து அண்ணா எங்கேன்னு கேட்கும்போது தான் பலராமரோட இந்த கர்ப்பகிரகத்துக்குள்ளே நான் போகிறேன். இதுதான் பலராமர் ஆதிசேஷனாக மாறிய இடம் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு குகை போல் அமைப்பில் வந்து இருக்கிற ஒரு சன்னிதானம். இந்த கர்ப்பகிரகத்துக்கு நீங்கள் சின்ன ஸ்டெப்ஸ் மாதிரி இறங்கி குகைக்குள்ளே போகணும். Bhagwan Krishna took his divine journey to Nij Dham from this sacred soil. Rich accounts of the divine Sri Krishna Nij Dham Prasthan Leela are maintained by the authentic traditions of Mahabharata, Srimad Bhagavatam, Vishnu Puranam, etc. Sri Krishna departed on the first day of bright fortnight of Chaitra month, which corresponds with 18th February of English calendar in the year 3102 BC at 2:27:30 hours. Balarama, the elder brother of Krishna, also took his last journey from here in his original serpent form. This is marked by an ancient holy cave called Doji Ni Gufa. ஒரே ஒரு விஷயம்தான் நான் இன்னைக்கு வந்து தெரிஞ்சுட்டேன். கிருஷ்ணர் உலகத்தை விட்டு செல்லவில்லை, அவர் என்னோட உள்ளத்துல நிரந்தரமாக குடியிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு அனுபவத்தை தாண்டி ஒரு வாழ்நாள் ஆனந்தமாக நான் இதை பார்க்குறேன்.
இந்த மார்கழி மாதம் வந்து நிற்கிறது அவ்வளோ ஒரு பாக்கியம் தாண்டி ஒரு பேரானந்தம் அண்ட் எமோஷன்.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா.